வணக்கங்க, Syed hand embroidery. இப்போ ஒரு ப்ளவுஸ் புதுசாக ஒன்று தைச்சிருக்கோம், பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ளவுஸ் வந்து நான் இப்போ புதுசாக போட்ட சாம்பிள். ஆனால் இந்த ப்ளவுஸ் வந்து சேல் பண்ணுறேன். இன்னிலேருந்து நம்ம வந்து ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் வந்து சேல் பண்ணுறோம். ஒர்க் வரைக்கும் வேணுங்கிறவங்களும் ஒர்க் வரைக்கும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை டிச்சிங் பண்ணி தாங்கன்னு சொல்லி கேட்குறவங்களுக்கும் அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் டிச் பண்ணுறோம். டிச்சிங் பண்ணி நீங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா அந்த அட்ரஸ்க்கே நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோம். வேணுங்கிறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து எல்போ கை தேர்ட்டி சிக்ஸ் வந்து ரெடி அளவு நான் தைச்சிருக்கேன். இது ஃப்ரண்ட்டுக்கு கூட கவரேஜ் விட்டுட்டேன். நீங்கள் எட்ஜு டு எட்ஜு ஒர்க்கு வரும் கையில் வந்து, எங்கேயும் கம்மியாகவோ அதிகமாகவோ வராது. அது மாதிரி இந்த அளவும் வந்து எட்ஜு டு எட்ஜு வரும். Thirty four, thirty six, thirty eight இந்த மூணு அளவு இருக்கிறவங்க வந்து இதை தைச்சிக்கலாம். இதை வந்து நான் ரொம்ப அழகான மூணே மூணு மெட்டீரியல் மட்டும் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கேன். கட்பீடு, சமிக்கி, ஜரிகை இதையே மட்டும் பண்ணி ரொம்ப ஃபுல்லாக கிராண்டாக வர மாதிரி ஒர்க் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். கிராண்டாக தான் ஒர்க்கு போட்டிருக்கேன். இந்த சின்ன சின்னதாக போட்டு செக்குடு போட்டு அது உள்ள கட்பீடும் சமிக்கியும் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ சேல். இது வந்து வேலையில் நான் எந்த குறையும் வைக்கல. இது ஏன் இந்த மாதிரி நம்ம இப்போ ரேட்டு கம்மி பண்ணுறோம்னா, இப்போத்துலேருந்து தான் நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். வேலை வந்து ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் வந்து நம்ம சேல் பண்ணுற மாதிரி ஒரு பிளானு. இதில் எது எது டிசைனு அந்த மாதிரிலாம் நான் பண்ண போகிறதில்ல. செலக்டிவாக டிசைன் ஒர்க் பண்ணி அப்புறம் கம்மி பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரியான ஒர்க்கு பண்ணி அதை மட்டும் நம்ம சேல் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி தேவைப்பட்டதுன்னா சொல்லுங்கள். இது வந்து இந்த ப்ளவுஸ் சேல், அதுவும் இல்லாத இந்த ப்ளவுஸ் வந்து இப்போது இது மாதிரி ஒர்க் என்னோடய ப்ளவுஸ்க்கு போட்டு கொடுங்கன்னு சொன்னாலும் நாங்கள் போட்டு கொடுப்போம். இந்த ப்ளவுஸே எனக்கு டிச் பண்ணி கொடுங்க, அளவு ப்ளவுஸ் கொடுத்துறேன்னு சொன்னாலும் அதையும் நாங்கள் பண்ணித்தரோம். இப்போ பாருங்கள், இந்த ஒர்க்கு நம்ம வந்து அங்கே இருக்கிற கடையும் மாற்றிட்டோம். மெயின் ரோட்டில் ஒரு கடைக்கு வந்துட்டோம். தேவைப்படுறவங்க நான் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். இந்த ரேட்டு என்னன்னுட்டு நெட்டில் இதில் வந்து வீடியோவில் சொல்ல முடியாது, ஃபோன் பண்ணி கேளுங்க. தேவைப்படுறவங்க நான் அதில் சொல்கிறேன். இந்த வேலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.